வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் ஐம்பத்தோரு கோடி வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற வங்கியாக பாரத ஸ்டேட் வங்கி திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கான சிறப்பு திட்டத்தை மாநில அரசு அறிவிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதி ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று ஐம்பத்து இரண்டு ரன் என்ற இலக்கினை நியூசிலாந்து நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள பிரதமர், இது தொடர்பாக மகளிர் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி சாவித்ரி தாக்கூர் எழுதிய கட்டுரையும் பகிர்ந்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் பணியாற்றி வருவதாக அவர் அக்கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். இதில் பெண்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்றும் மத்திய இணையமைச்சர் அக்கட்டுரையில் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஐம்பத்தோரு கோடி வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற வங்கியாக பாரத ஸ்டேட் வங்கி திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். நாடு முழுவதும் பாரத ஸ்டேட் வங்கியின் எழுபது கிளைகள் மற்றும் ஐநூற்று ஒரு மகளிர் வாடிக்கையாளர் சேவை முனையங்களை காணொலி வாயிலாக திறந்து வைத்து அவர் பேசினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலும் இந்த வங்கி முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் கூறினார். மகளிருக்கு மேம்பட்ட சேவையை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த சேவை முனையங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ஒருங்கிணைந்த சுகாதார சேவைகளை மேம்படுத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள தேசிய சுகாதார மற்றும் குடும்ப நல மையத்தின் நிறுவன தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முன்னூற்று எண்பதாக இருந்த மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு எழுநூற்று எண்பத்தேழாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எய்ம்ஸ் மருத்துவமனைகளின் எண்ணிக்கையும் ஆறிலிருந்து இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளதாகவும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறினார். தமிழ் மொழியின் பெருமையை பிரதமர் திரு நரேந்திர மோடி உலகெங்கும் எடுத்துச் செல்வதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஐநா சபையில தமிழனுடைய குரல் ஒலித்தது. தமிழ்நாட்டினுடைய ஆதாரம் திருக்குறள். அந்த ஆதாரம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து செல்வதோடு மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறோம். திருவள்ளுவருக்கு சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்ல நம்மளுடைய கலாச்சார மையங்களை அங்கு நிறுவியிருக்கிறோம். காசி தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாரதியாருக்கு பெருமை சேர்த்தும் விதமாக இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில அங்கு பாரதியாருக்கு ஒரு இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் இன்றைக்கு தமிழுக்கு அதிகமாக பெருமை சேர்ப்பது. இன்றைக்கு தமிழ, தமிழ் இலக்கியங்களை, தமிழ் மொழியை உலகத்திலேயே தொன்மையான மொழி தமிழ் மொழி என்று நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இங்க வந்து சொல்லல, உலகம் முழுவதும் போற இடத்துல சொல்றார், வேற நாடுகள்ல போய் சொல்றார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று திரு எல் முருகன் மீண்டும் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இங்கு யாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில தான் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த மாசம் பார்த்தோம், எத்தனை நம்மளுடைய சகோதரிகளுக்கு எதிரான அட்ராசிட்டிஸை நாம் பார்த்தோம். நேற்றைக்கு தான் நம்ம மகளிர் தினத்தை கொண்டாடி இருக்கிறோம். ஆனா இங்க தமிழ்நாட்டுல நம்மளுடைய தாய்மாராகட்டும் சகோதரி ஆகட்டும் தனியாக ரோட்ல நடந்து செல்ல முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்குன்னா என்னன்னு கேட்கிற அளவுக்கு தான் கேள்விக்குறியாக தான் இங்கு சட்டம் ஒழுங்கு இருந்து கொண்டிருக்கிறது.
அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் காணொலி வாயிலாக இன்று ஆலோசனை மேற்கொண்டார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தல் பணிகள் குறித்தும் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மும்மொழி கல்விக்கு ஆதரவாக பிஜேபி மேற்கொண்டு வரும் கையெழுத்து இயக்கத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று கையெழுத்திடுவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளின் நலனுக்காக அரசு பள்ளிகளின் கல்வி தரத்தை உயர்த்தாமல் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாகவும் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கான சிறப்பு திட்டத்தை மாநில அரசு அறிவிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மாவட்டத்தில் பஞ்சமி நிலத்தை வகைமாற்றம் செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்த நிலத்தை மீட்டு உரியவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் திரு சண்முகம் கோரிக்கை விடுத்தார். கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்தில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வனத்துறையினர், கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் உள்பட அறுபது பேர் பனிரண்டு குழுக்களாக பிரிந்து இப்பணியினை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் Russia, Iran, Iraq, Pakistan, Ilangai, Siberia உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து பூநாரை, செங்கால் நாரை, வரித்தலை வாத்து, ஊசிவால் வாத்து, சிறவி என இருநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட பறவைகள் வந்துள்ளன. இதுபோல கடல் ஆலா, கடல் காகம் உள்ளிட்ட பறவைகளும் வந்துள்ளன. இந்த ஆண்டில் பத்து லட்சத்துக்கு மேல் பறவைகள் வந்து செல்கிறது. இந்த பறவைகள் தொடர்பான கணக்கெடுக்கும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் வனத்துறையினர், கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் என அறுபதுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் சரணாலயத்தில் பன்னிரண்டு குழுக்களாக பிரிந்து காட்டுக்குள் உள்ள வழித்தடங்களில் சென்று கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பறவைகள் கணக்கெடுப்பு முடிவில் வெளிநாடுகளிலிருந்து எத்தனை வகையான பறவைகள் வந்துள்ளது என்பது தெரிய வரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை மறுநாள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வறண்ட வானிலைக்கு வாய்ப்புள்ளது. நாளை கடலோர தமிழகத்திலும் பதினொன்றாம் தேதியன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை பதினொன்றாம் தேதியன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் பூசாரிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே குலதெய்வ வழிபாட்டுக்குச் சென்றபோது தேனீக்கள் கொட்டியதில் ஒருவர் உயிரிழந்தார். ஈரோடு சத்தியமங்கலம் அருகே நேரிட்ட சாலை விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று ஐம்பத்து இரண்டு ரன் என்ற இலக்கினை நியூசிலாந்து நிர்ணயித்துள்ளது. துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த நியூசிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தோரு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக டேரல் மிச்சல் அறுபத்து மூன்று ரன் எடுத்தார். குல்தீப் யாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஆறு தங்கப் பதக்கங்களை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நிதேஷ் மற்றும் சுகன் கடமும், மகளிர் ஒற்றையர் பிரிவில் நித்யஸ்ரீ சிவனும் தங்கப்பதக்கம் வென்றனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் இரண்டு தங்கப்பதக்கங்களையும் ஆடவர் இரட்டையர் பிரிவில் ஒரு தங்கப்பதக்கத்தையும் இந்தியா வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் ஐம்பத்தோரு கோடி வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற வங்கியாக பாரத ஸ்டேட் வங்கி திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கான சிறப்பு திட்டத்தை மாநில அரசு அறிவிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டி இறுதி ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று ஐம்பத்து இரண்டு ரன் என்ற இலக்கினை நியூசிலாந்து நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.